Hi friends, நாம் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டில் வந்து மிஷின் இருக்குது. இது வந்து மாமாவோட மிஷின் தான். மாமா வந்து டெய்லர் கடை தான் வச்சுருக்குறாங்க. இவங்க வந்து ஆரம்பத்தில் தைச்ச மிஷின் தான் இது. இப்போ வந்து அவங்க வந்து பவர் மிஷின் வாங்கிட்டாங்க, பெரிய மிஷினு. அதனால இது வீட்டில் தான் இருக்கும். இது வீட்டில் ஏதாவது ஒன்று தைக்கிறதுக்கு இல்லை நான் தைச்சி பழகிறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்குவேன். இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த பெல்ட்டு வந்து லூஸாக இருக்குது. அந்த பெல்ட்டு லூஸாக இருக்கிறதுனால தையல் வந்து ஸ்லோவாக போகிறனால அது எனக்கு தைக்கிறதுக்கு பிடிக்காமே நான் இருந்தேன். இப்போ என்ன ஆனாலும் பரவாயில்ல, இதை வந்து கட் பண்ணி நம்ம கொஞ்சம் சைஸு கம்மி பண்ணி போடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். வாங்க இதை கட் பண்ணிக்கலாம். பெல்ட்டை வந்து ரெண்டாக கட் பண்ணி ஒரு இன்ச்சு சைஸு கம்மி பண்ணிட்டேன். இப்போ ஒரு முனையில் வந்து ஊசி நூல் கோர்த்து அதை வந்து ஃபஸ்ட்டு தைச்சி விட்டுக்கலாம். ரெண்டையும் ஒரே நேரத்தில் ஒன்று மேலே ஒன்று வச்சு தைச்சோம்னா அது கொஞ்சம் மொத்தமாக போயிடும். அப்புறம் தைக்கும் போது இடைஞ்சலாக இருக்கும், டக்கு டக்குன்னு சவுண்டு கேட்கும். அதனால் ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் ஊசி நூல் வச்சு கோர்த்து வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த ஜாயிண்டோட அந்த ஜாயிண்டு ஒட்டுற மாதிரி இந்த நான் வைக்கிற மாதிரி வச்சு கோர்த்து வாங்கிக்கிறணும். ஃபஸ்ட்டு அந்த சைடு உள்ளதில் உள்ளே குத்தி வெளியில் விட்டு இதோட ஜாயிண்டில் சேர்த்து வாங்கிக்கிறணும். இந்த சைடு ஜாயிண்டில் வந்து சேர்த்து வாங்கிக்கிறணும். அந்த மாதிரி பண்ணோம்னா ரெண்டு ஜாயிண்டு ஒன்றா ஒட்டிக்கும். இப்போ பார்த்தீங்களா ஒட்டிக்கிச்சு. இப்போ வந்து அதை வந்து நல்லா டைட்டாக பிடிச்சிக்கிட்டு நல்லா லூஸ் விடாமல் கோர்த்து கோர்த்து வாங்கிக்கிறணும். இந்த மாதிரி வச்சோம்னா ரெண்டும் ஜாயிண்ட் ஒன்றா இருக்கும், நம்ம தைக்கும் போதும் ஃப்ரீயாக இருக்கும். நல்லா டைட் பண்ணி கோர்த்து வாங்கினதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஒரு நாட் போட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ ரெண்டும் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ இந்த சைஸ் போதுமான்னு பார்ப்போம்.
பாருங்கள், முன்ன வந்து இது லூஸாக இருந்துச்சு, இப்போ டைட்டாக இருக்குது. இப்போ இதுதான் ஓகே, இதுதான் சரியான அளவு. இதை செய்கிறதுக்காக மொடப்பட்டுக்கிட்டு நான் வந்து விட்டுட்டேன். இப்போ எனக்காக தோணுச்சு, என்ன ஆனாலும் பரவாயில்ல, இன்றைக்கி இதை வந்து கட் பண்ணி சரி பண்ணிடணும் அப்படின்ட்டு சரி பண்ணிட்டேன். இப்போ மேலேயும் பாருங்கள், மேலேயும் டைட்டாக இருக்குது. டைட்டாக இருந்தால் தான் மிஷின் வந்து நமக்கு வந்து தைக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், கொஞ்சம் ஸ்பீடாக போகிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா என்ன தான் நம்ம மாங்கு மாங்குன்னு தைச்சாலுமே அது ஸ்லோவாக போகிற மாதிரி தான் தெரியும். மிஷின் வந்து பழைய மிஷினு தான், அந்த பலகை மட்டும் இப்போ மாற்றினது. அதனால பலகை கொஞ்சம் புதுசாக தான் தெரியும். ஆனால் மிஷின் வந்து ரொம்ப ராசியான மிஷினு. என்ன தான் தீபாவளிக்கு பவர் மிஷினில் தைச்சாலுமே கரண்ட்டு போயிடுச்சுன்னா டக்குன்னு இந்த மிஷின் தான் யூஸ் ஆகும். ஆனால் இதே மாதிரி மிஷினு இன்னொன்று கடையில் இருக்குது. ஆனால் அதை விட இதுதான் நல்லா தைக்குன்னு சொல்லிட்டு மாமா இதை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. தீபாவளிக்கு ஒரு நாள் கூட இது வேலை செய்யாமல் இருந்ததே கிடையாது, கடைக்கு போயிடும். இப்போ வந்து என்ன தைக்கலாம், மிஷின் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஏதாவது தைப்போம். இப்போ வந்து ஒரு வேஸ்ட் துணியில் வந்து நம்ம வந்து தையல் எப்படி விழுகுதுன்னு தைச்சி பார்க்கலாம்.
தையல் நல்லாவே வந்திருக்குது. இப்போ ஏதாவது தப்போம். இந்த மிஷின் ரெடி பண்ணுற வரைக்கும் எனக்கு இந்த ஒரு ஐடியாவே இல்லை. இப்போ தான் திடீர்னு ஒன்று தோணுச்சு. என்னோடய நைட்டி வந்து இது வந்து பாப்பா செலக்ட் பண்ணது. இது வந்து யானை கலர் தான். இது இது பார்த்தாவே கொஞ்சம் மங்கலாக தான் தெரியும். ஆனால் புதுசுலேயே இது மங்கலாக தான் இருந்துச்சு. ஆனால் பாப்பா சொன்னதுனால இதை வந்து நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து இது வந்து கொஞ்சம் போட்டாச்சு. இப்போ வந்து இது வேணான்னு எனக்கு தோணுது. அதனால இதை வந்து நான் வந்து தலகாணி உரையாக தைக்க போகிறேன். நைட்டியை வந்து எனக்கு நேராக நீட்டாக போட்டு தலகாணியை வந்து கிராஸாக வைக்கிறேன். நைட்டியோட ஓப்பன் பக்கம் வந்து எனக்கு நேராக இருக்கும், தலகாணி வந்து கிராஸாக இருக்கும். அப்போ தான் நம்ம ஒரு நைட்டியில் ரெண்டு தலகாணி உரை தைக்கலாம். இப்போ நம்ம வந்து தலகாணிக்கு வந்து அடிப்பக்கம் வந்து எதா வரும்னா, நம்ம நைட்டியோட ஜாயிண்ட்டு வருதுல்ல சைடில், அந்த ஜாயிண்ட்டு தான் தலகாணிக்கு அடிப்பக்கமாக வரும். அந்த மாதிரி நம்ம தலகாணியை வந்து செட் பண்ணிக்கிறணும். இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா தைக்க போகிறது வந்து ரெண்டு பக்கம் ஜாயிண்ட்டு தைச்சிட்டு மேலே வந்து ஓப்பன் தைக்க போகிறோம். அதுதான் இப்போ அந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. அந்த நைட்டிக்கு ஜாயிண்ட் பக்கம் வந்து தலகாணிக்கு அடிப்பக்கமும் இந்த சைடில் ரெண்டு ஓப்பனையும் க்ளோஸ் பண்ணிட்டோம்னா தலகாணி ரெடி ஆகிடும். இந்த மேலே இந்த பக்கத்தை வந்து நம்ம போல்டிங் அடிச்சுக்கிறணும். ரெண்டு பக்கமும் மடித்து தைச்சி வச்சுக்கிறணும். அதுதான் ஓப்பன் சைடு தலகாணிக்கு. இப்போ நைட்டி பீஸை வந்து பெரட்டி போட்டாச்சு. இந்த நைட்டியோட ஜாயிண்ட் வந்து தலகாணிக்கு அடிப்பக்கம் நம்ம சைடில் தான் தைக்கணும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன தைக்க போகிறோம்னா, ஃபஸ்ட்டு நம்ம தலகாணியோட ஓப்பன் சைடு ஓப்பன் சைடு வந்து ஒரு பீஸை எடுத்து அதை உள் பக்கமாக மடித்து தைக்கணும். ஒரு பக்கம் வந்து தைச்சாச்சு. நம்ம வந்து இப்போ அடுத்து அதே மாதிரி அடுத்த பீஸில் உள் பக்கமாக தைக்கணும். ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு மடித்து தைச்சிக்கலாம். இப்போ ஓப்பன் சைடு ரெண்டு பக்கமும் நம்ம மடித்து தைச்சாச்சு. அடுத்து நம்ம சைடில் மேலேயும் கீழேயும் சைடில் ரெண்டு பக்கமும் ஜாயின் பண்ணணும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது வந்து ஓப்பன் சைட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்போ தான் ஏற்றி இறக்கி வந்தாலும் அது அசிங்கமாக தெரியாது. அதனால் ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த போல்டிங் நம்ம மடித்து தைச்சிருக்கிறோம்ல ஓப்பன் சைடு, அங்கேருந்து கீழே ஸ்டார்ட் பண்ணுவோம். ரெண்டு சைடுமே நம்ம இப்போ தைச்சிட்டோம். இப்போ வந்து தலகாணி உரையை திருப்பி போட்டுக்கலாம். இப்போது தலகாணி உரை வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ தலகாணியில் போட்டு பார்த்துருவோமா? வாங்க.
இன்றைக்கி யதார்த்தமாக மிஷினோட பெல்ட்டை வந்து சரி பண்ணேன். அதனால் இன்றைக்கி எனக்கு ஒரு வேலையாகிருக்குது. தலகாணி உரை தைச்சாச்சு. இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது. ஃபஸ்ட்டு ப்ளெயினாக இருந்ததுக்கும் இப்போ அழகாக பூ போட்டது தலகாணி உரையாக ஆயிடுச்சு. நீங்கள் வேணும்னா இதில் வந்து நாடா வச்சுக்கலாம். இதுலேயே பீஸ் வரும்ல, அதில் வந்து ஒரு நாலு ரோப் மாதிரி தைச்சி அந்த பக்கம் ரெண்டு இந்த பக்கம் ரெண்டு வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டு பக்கம் காஜா வச்சு ரெண்டு பட்டன் வச்சு நீங்கள் வெறும் பட்டனும் வச்சுக்கலாம். நல்லாயிருக்கும், ஓப்பன் தெரியாமல் நல்லாயிருக்கும். அடுத்து வேறு ஒரு புது வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.